மலைப்பகுதியில் பண்ணக்கூடிய ஒரு சிக்கன் கிரேவி தான் இது. வந்து பக்காடி கிரேவின்னு சொல்லுவாங்க. டெல்லியிலேருந்து அந்த நார்த் சைடு டாப்பில் போனீங்கன்னா இந்த கிரேவி எல்லா இடத்துலையும் கிடைக்கும்.
பஞ்சாபி நாட்டுக்கோழி குழம்புன்னு இதுக்கு பேர் வைக்கலாம்.
வணக்கம் கற்றது கையில் நேயர்களே,
வணக்கம் கற்றது கையில் நேயர்களே. நம்ம அழகான கனவு தோட்டத்தில் அழகான ஒரு விருந்து செஞ்சு, அதாவது அழகான விருந்துல அருமையான ஒரு விருந்து, அதை செஞ்சு முதியோர்களுக்கு வந்து மதிய விருந்து கொடுக்கலான்ட்டு இருக்கோம்னா, அதுக்கு ஸ்பெஷலாக இன்னைக்கு கோழிக்கறி கிரேவி ஒன்று செய்ய போகிறோம். அது என்ன பேருன்னு ஐயாவே சொல்லுவாருங்க.
இன்றைக்கி நம்ம எடுத்துக்கிறது பார்த்திங்கன்னா உத்தரகாண்டில் ரொம்ப ஃபேமஸான மலைப்பகுதியில் பண்ணக்கூடிய ஒரு சிக்கன் கிரேவி தான் இது. வந்து பக்காடி கிரேவின்னு சொல்லுவாங்க. பக்காடி சிக்கன் கிரேவி. நம்ம ஆல்மோஸ்ட் டெல்லியிலேருந்து அந்த நார்த் சைடு டாப்பில் போனீங்கன்னா இந்த கிரேவி எல்லா இடத்துலையும் கிடைக்கும். எஸ்பெஷலி பஞ்சாபி தாபாவில் இந்த கிரேவி கண்டிப்பாக கிடைக்கும். நல்லா அந்த மலையில் விளையக்கூடிய மசாலாக்களை வச்சு பண்ணக்கூடிய ஒரு சுவையான சிக்கன் கிரேவி தான் இன்றைக்கி செஞ்சு போய் நம்ம கொடுக்க போகிறோம்.
இந்த ஸ்பெஷல் கிரேவியோட என்னென்ன கொடுக்க போகிறோன்னு பார்த்தோம்னா, வட்டி சாதம், கேசரி, ரசம், கோஸ் பொரியல், இதெல்லாம் சிறப்பான முறையில் மதிய விருந்து கொடுக்க போகிறோம்னா, இந்த விருந்து யார் கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா மார்ஷல் மற்றும் ஜாஸ்பின். அவங்க வந்து கன்னியாகுமரி மாவட்டத்துலேருந்து கொடுக்குறாங்க. அவங்க எந்த காரியத்தை நினச்சி இந்த முதியோர்களுக்கெல்லாம் இன்றைக்கி பசியாத்துறாங்களோ அந்த காரியம் சீக்கிரம் நிறைவேறி அந்த குடும்பம் இன்னும் மென்மேலும் வளர்ந்து எல்லா வளமும் செல்வமும் பெற்று நீடூடி வாழணும் என்று கற்றது கையில் குடும்பத்தின் சார்பாகவும் இன்றைக்கி பசியார போகிற முதியோர்கள் சார்பாகவும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக்கொள்கிறேன்.
மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த மதிய விருந்து எந்த மாதிரி ஆட்கள் கொடுக்க போகிறோன்னா, கணவனால் கைவிடப்பட்டவர்கள், இந்த ரோட்டில் அனாதையாக இருப்பாங்க இல்லைங்களா, அவங்கள கூட்டிகிட்டு வந்து ஒரு ஆசிரமத்தில் வச்சுருக்காங்க. நடக்க முடியாதவங்க, படுக்கை நோயாளிகள், மனநலம் பாதிக்கப்பட்டவங்க, இந்த மாதிரி எல்லா வகையும் கலந்த ஒரு முதியோர் இல்லத்தில் ஒரு 150லேருந்து 160 பேர் இருக்காங்க. அவங்களுக்கு தான் கொண்டு போய் கொடுக்க போகிறோம். பக்காடி கோழிக்கறி கிரேவிக்கு தேவையான பொருட்கள் பக்காவாக பார்க்க போகிறோம் வாங்க.
செக்கெண்ணெய், கடலை எண்ணெய், முழு மிளகு, பட்டை, ஏலக்காய், கிராம்பு, இஞ்சி, உரிச்சி வச்ச பூண்டு, நறுக்கின பச்சை மிளகாய், கரம் மசாலா, மஞ்சள் தூள், காய்ந்த மிளகாய், காஷ்மீரி தூள், தக்காளி பழம், வெங்காயம், நறுக்கின கொத்தமல்லி, முழு மல்லி, தூள் உப்பு, கெட்டி தயிர், 50 கிராம் சைஸில் வெட்டி வாங்கின கோழிக்கறி.
இவ்வளோ பொருள் தானே தேவையான பொருட்கள். பொருட்கள் அதிகமாக இருக்கும், கவனமாக நோட் பண்ணி எழுதி வச்சுக்கோங்க. அப்போ தான் நீங்களும் உத்தரகாண்டு போயிட்டு வந்த ஒரு ஃபீல் கிடைக்கும்.
உத்தரகாண்ட் உணவை சாப்பிட்ட ஃபீல் கிடைக்கும்.
ஆமாங்கண்ணா, நம்மளும் அப்படி தானே.
இந்த பக்காரியில் ஃபேமஸ் வந்து பார்த்தீங்கன்னா டிக்கா தான்.
பக்காரியா?
பக்காடி இல்லைங்க, பக்காரி.
பக்காரி ரீ நீங்கள் பக்காரி நீங்களே அதான்.
பக்காடி பக்காடி PPA BAH.
பாண்டிச்சேரிங்க.
ஐயோ, அதுதான் நான் என்ன சொல்கிறது, பக்காடி டிக்கான்னு சொல்லுவாங்க. ரொம்ப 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 ஃபேமஸ்ஸு. இந்த பஞ்சாப் சைட்லாம் போனீங்கன்னா அந்த டிக்கா ரொம்ப ஃபேமஸ்ஸு. அந்த டிக்காவை வச்சு பண்ணக்கூடிய கிரேவி தான். இருந்தாலும் நம்ம வந்து முழு முழு சிக்கனை ஒரு 50 கிராம் சைஸில் வச்சு இந்த கிரேவியை இப்போ வீட்டில் எளிமையாக பண்ணுறது எப்படின்னு இப்போ காட்ட போகிறோம்.
தக்காளி மட்டும் தனியாக எடுத்து வச்சுருக்கீங்க.
இந்த தக்காளியை வந்து அரைக்கணும்ண்ணா, அதாவது வறுத்து அரைக்கிற மசாலா ஒன்று இருக்குது, பச்சை அரைக்கிற மசாலா ஒன்று. அந்த பச்சை அரைக்கிறது தான் இந்த தக்காளி. ஒரு கிலோவுக்கு ஒரு 300 கிராம் அளவுக்கு தக்காளி. தக்காளி சிக்கன் கிரேவிக்கு வந்து ஃபஸ்ட்டு பச்சை அரைக்கக்கூடிய ஒரு பொருள்னா தக்காளி, அதை அரைக்க கொடுத்தாச்சு. அடுத்து வறுத்து அரைக்கிற மசாலா அது என்னென்னு பார்த்துருங்க.
பட்டை, கிராம்பு, ஏலக்காய் வறுத்து அரைக்கிறதுக்கு ஒரு அஞ்சு பட்டை பயன்படுத்திக்கிறோம். அதுக்கப்புறமா நம்ம திருப்பியும் சமையல் பண்ணும்போது ஒரு பட்டை சேர்ப்போம். ஒரு 5 பட்டை, ஒரு 6 ஏலக்காய், ஒரு 8 கிராம்பு. அப்படியே இது கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவு முழு மிளகு,
இன்னும் 3 ஸ்பூன் இப்போ சேர்க்குறோம். அதை 4 டேபிள் ஸ்பூன் மிளகுல 3 ஸ்பூன் இப்போ சேர்த்துக்கிறோம்.
ஒரு 6லேருந்து 7 காய்ந்த மிளகாய். இதெல்லாம் மசாலா காரத்துக்காக.
அதாவது சொன்ன மாதிரி மலை பிரதேசம்லாம் பார்த்தோன்னா பனி அதிகமாக இருக்கும், அடிக்கடி சளி பிடிக்கும். அதுக்கு தான் இவ்வளோ மிளகு நம்ம சேர்க்குறோம்.
மிளகு எந்த அளவில் பயன்படுத்துகிறோமோ அதே சம அளவு மல்லியும் சேர்த்துக்கிறோம்.
ஆனால் மல்லி ஒரே டைமாக சேர்த்துக்கிறோம்.
ஒரு 8 பல்லு பூண்டு.
ஒரு 30 கிராம் அளவுக்கு இஞ்சி. ஏன்னா பூண்டு உரிச்சது அவரு, இஞ்சி சீவனது நானே. நல்லா அந்த வறுபட்ட சத்தம் கேட்குதுங்களா?
சல சலன்னு
இந்த நேரத்தில் இறக்கிடணும். 1 கிலோவுக்கு ஒரு 200 கிராம் அளவுக்கு செக்கெண்ணெய் எடுத்து 100 கிராம் இப்போ சேர்த்துக்கிறோம். சூப்பராக வெட்டி கழுவி வச்ச கோழிக்கறியை செக்கெண்ணெயில் சேர்த்துக்கிறோம்.
இதான் ஃபஸ்ட்டு ப்ராசஸ்ஸுங்க. இந்த எண்ணெயில் கோழி நல்லா ஒரு முக்கால் வேக்காடு அளவு நல்லா வதங்க விடணும். அந்த வதங்கும் போதே காஷ்மீரி ரெட் சில்லி மட்டும் சேர்த்து வதக்கணும். நீங்கள் 1 கிலோ வீட்டில் எடுக்கிறீங்கன்னா ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவு காஷ்மீரி ரெட் சில்லி சேர்த்து. வண்ணத்துக்காக தான், காரம் எவ்வளோ இருக்காது. நம்ம வறுத்து அரைக்கிற மசாலாவோட காரம் தான். இப்போ கறிக்கு ஏற்ற அளவு உப்பு சேர்த்துக்கணும்.
தண்ணி ஊற்றாமலே இவ்வளோ தண்ணி வருதுங்களா?
அவ்வளோதாங்க, கோழி விடுற தண்ணி.
கோழி விட்ட தண்ணி.
இப்போ நம்ம போட்ட எண்ணெயிலேயே கோழிக்கறி ஒரு கால் வேக்காடு வெந்திருக்குண்ணா. இப்போ அதை தனியாக எடுத்து வச்சுட்டு அடுத்த முக்கால் வேக்காடு நம்ம மசாலாங்களோட வேக வைக்க போகிறோம்.
வெறும் கோழிக்கறி, உப்பு.
காஷ்மீரி மிளகாய் தூள். கோழிக்கறி மாற்றின அதே பாத்திரத்தில் உள்ள அதே மீதமான எண்ணெயும் அந்த காஷ்மீரி மிளகாய் உப்பு அதுலேயே இன்னும் நம்ம ஆரம்பத்திலேயே சொன்னால் 100 கிராம் எண்ணெயை சேர்த்துக்கிறோம்.
சிக்கன் கிரேவி, அந்த பக்காரி கிரேவி செய்ய போகிறோம். இந்த வண்ணத்துலேயே அந்த எண்ணெயிலே அப்படியே எதனால் பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா, அந்த கோழியோட சாறு அதோட ஜூஸ் இறங்கியிருக்கும். ப்ளஸ் அந்த வண்ணம் அது அப்படியே இருக்கும். அந்த கிரேவிக்கு அப்போ கடைசி முடிக்கு நம்ம கொண்டு வரணும். அதே எண்ணெயில் இப்போ வெங்காயம் சேர்த்துக்க போகிறோம்.
200 கிராம் அளவுக்கு வெங்காயம். கலந்துட்டா ப்ரௌன் ஆயிடுச்சு ஐயா, சோப்பு ஆயிடுச்சு.
ஆமாங்க, அதுக்காக தான் அதே கிரேவியில் பண்ணுறது, பாத்திரம் மாட்டாமல்.
அடுத்ததுங்க.
அடுத்தது பட்டை, மிளகு, ஏலக்காய்.
இப்போ நம்ம ஃபஸ்ட்டே எடுத்து வச்சோம் இல்லைங்களா, அந்த ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு 2 துண்டு பட்டை, ஒரே ஒரு ஏலக்காய், இதை சேர்த்துக்கோ.
வெங்காயம் நல்லா வதங்கி வரணுங்க. கொஞ்சம் சீக்கிரம் வதங்கணுன்னா கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறோம். இப்போ கறியிலையும் உப்பு சேர்த்துருக்கோம். இப்போ வெங்காயத்துக்கு உப்பு சேர்த்துக்கிறோம். வெங்காயம் நம்ம எதிர்பார்த்த அளவு நல்லா வதங்கி வந்துடுச்சு. இந்த நேரத்தில் ஒரு 1/4 கிலோ அளவு தக்காளியை அரைச்சி சேர்த்துக்கிறோம். அப்படியே கழுவி சேர்த்துக்கிறோம். சொல்லிடுங்க. ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறோம். ஒரு 3 பச்சை மிளகாவை பொடியாக நறுக்கி சேர்த்துக்கிறோம். ஒரு அரை கைப்பொடி அளவு மல்லி, இதுவும் பொடியாக நறுக்கி இந்த நேரத்தில் சேர்த்துக்கிறோம்.
நம்ம வறுத்து அரைச்ச மசாலாவை இப்போ சேர்த்துக்க போகிறோம்.
அந்த உத்தரகாண்ட் சொன்னோம் பார்த்தீங்களா, ஃபுல்லாக மலை பிரதேசம் தான். இந்த மாதிரி காரஞ்சாரமாக தான் அவங்க வச்சு கிரேவி எல்லாமே சாப்பிடுவாங்க. ஒரு சிக்கன் மசாலா பண்ணால் கூட இந்த மாதிரி அரைச்சி தான் பண்ணுவாங்க. அதே ஸ்டைலில் நம்மளும் அரைச்சி வச்சுருக்கோம். இப்போ இதை சேர்த்துக்கிறோம்.
முதியோருங்களுக்கெல்லாம் கொடுக்கறதுனால நம்ம காரத்தை கம்மி பண்ணி சேர்த்துருக்கோம்.
வறுத்தாலே காரம் இன்னும் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். ஸோ வயசானவங்களுக்கு சாப்பிட்றதால காரம் மிதமான காரம் போடுறோம்.
அதில் இவரு ஒரு ஆள் தான்.
கண்டிப்பாக
வயசானவரா?
மசாலாவோட பச்சை வாடை போயிருக்குன்னா இந்த நேரத்தில் தயிர் சேர்த்துக்கிறோம். 1 கிலோவுக்கு 100 ml அளவுக்கு தயிர். எல்லாம் அறவைங்களா சேர்த்தனால இப்போ வரைக்கும் கிரேவி எவ்வளோ திக்காக இருக்குது பாருங்க.
தயிர் ஊற்றின பாத்திரத்திலே தண்ணி ஊற்றி அதையும் கழுவி உள்ளே சேர்த்துக்கணும்.
நம்ம ஃபஸ்ட்லேயே போட்ட கோழிக்கறி அந்த கால் வேக்காடில் இருக்குன்னா இப்போ அதை வந்து இப்போ சேர்த்துக்க போகிறோம்.
மீதி முக்கால் வேக்காடு இந்த கறி இந்த கிரேவிலே நல்லா குக் ஆகணுங்க. அந்த காரம் சூப்பராக இந்த கறியில் ஏறணும். அப்படி
நம்மள்ட்ட இருக்கிற உருளிலேயே பெரிய சைஸ் உருளி ஃபுல்லாக கோழிக்கறி மிதக்குதா.
சிறப்பாக மிதக்குது.
நம்ம குழம்பு எந்த அளவு வேணுமோ அந்த அளவுக்கான தண்ணி இந்த நேரத்தில் நம்ம சேர்த்துக்கலாம்.
இந்த நேரத்தில் இந்த மாதிரி சிறப்பான உணவு கன்னியாகுமரியிலேருந்து கொடுக்க சொன்னாங்களே, அவங்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி சொல்கிறாருன்னு நினச்சேன்.
கண்டிப்பாக நன்றி தெரிவிக்கணும் தான். ஏன்னா நமக்கு ஒரு அருமையான டிஷ் இன்றைக்கி, மக்களுக்கும் இன்றைக்கி நம்ம கொண்டு போய் சேர்க்குறோம் பார்த்தீங்கன்னா முதியோர்களும் கண்டிப்பாக இந்த மாதிரி உணவெல்லாம் அவங்க ருசிச்சிருக்க மாட்டாங்க. இன்னைக்கு சிறப்பான உணவு கொடுத்ததுக்கு அவருக்கு நன்றி.
ஏன் நம்ம சிக்கன் வச்சதுலேயே தண்ணி ஊற்றி சேர்த்துக்கிறோம்.
இதுலேயும் இந்த காஷ்மீரி தூளை சேர்த்துடுறீங்க.
விட மாட்டோம். மீண்டும் மூன்றாவது முறை உப்பு சேர்க்க போகிறோம். ஏன்னா நம்ம கிட்டத்தட்ட 150 பேர் சமைக்கிறோம். அதுக்கேற்ற அளவு நம்ம கரெக்டாக, நான் தான் அந்த லிஸ்ட்டில் சேர்ந்துட்டேன்ல,
ஏன் நம்ம 5 பேர்த்த விட்டீங்க? அப்போ எங்க 4 பேர்த்த விட்டுட்டீங்க?
அதுக்கேற்ற அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கு.
ஏன்னா வீடியோக்கு முன்னாடி நம்ம 2 பேர் இருந்தாலும்
ம். வீடியோ பின்னாடி ஒரு 5 பேர் வேலை பார்க்குறாங்க.
வீடியோக்கு பின்னாடி வேலை பார்க்குறாங்க.
நம்ம பஹாடி சிக்கன் கிரேவி பக்காவாக ரெடி ஆகிடுச்சு. கடைசியாக கரம் மசாலா, இது ஒரு ஆப்ஷன் தான், வாசனைக்காக சேர்க்குறோம். உங்களுக்கு வேணும்னா சேர்த்துங்க, இல்லைனா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு கரம் மசாலா.
இவ்வளோ நேரம் ரசித்தோம், இதுக்கப்புறம் ருசிக்க போகிறோம்.
ஆமாம், பண்ணிவிடுவோம். மின்னுது சாங் ஊற்றும் போது.
அப்படியே தக்க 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 தக்கன்னு இருக்குண்ணா. எனக்கு இது வேணும்.
ஐயா நல்லா காரஞ்சாரமான கிரேவியா, நீங்கள் அடி கடாசாதீங்க.
உங்களை மாதிரி முதியவர்களுக்காக காரம் கம்மி பண்ணி போட்டிருக்கேன்.
நீங்கள் தானே கம்மி பண்ணீங்க, மறந்துட்டீங்களே.
அதான் காரச்சாரமான கிரேவி இவர் பாட்டு ஊற்றிட்டே இருக்கிறாரு.
வாசனையோட மல்லி சாப்பிடுங்க.
ஏன்னா இந்த மாதிரி ஸ்பெஷல் கிரேவிக்கெல்லாம் 2 தட்டு போட்டுருந்தோம்.
அதான் காம்படிஷன் வேறு இல்லை.
ஆமாங்க
காம்படிஷன் இருக்கும்போதே ஒரு தட்டில் சாப்பிடுவீங்க, காம்படிஷன் இல்லாத 2 தட்டில் சாப்பிட்றீங்க.
ஆமாங்கண்ணா.
ம்.
அந்த தக்காளியோட புளிப்பு, அந்த தயிர் தக்காளி அந்த புளிப்போடு சாப்பிட்றதுக்கு அந்த காரஞ்சாரமான பொருள் சேர்த்து சாப்பிட, இந்த வெள்ளை சாதத்து பெசஞ்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குது. நம்ம மல்லிகை கடையில் வாங்கின பொருளை வச்சுன்னா மலையில் கிடைக்கிற காரம் எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்கள். வேறு லெவலில் இருக்கும் அந்த கிரேவி.
நம்ம சேர்த்த அந்த மிளகு, அந்த மிளகோட ஃபீலு, மல்லியோட ஃபீலு, மிளகா ஃபீல் தனியாக இருக்குண்ணா. அதே மாதிரி தயிரோட புளிப்பு, கறி நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. காரம் நம்ம சொன்ன மாதிரியே நம்ம முதியோர்களுக்கு கொடுக்கறதுனால காரம் வந்து நம்ம அளவை கம்மி பண்ணிட்டோம். நீங்கள் காரம் சாரமாக சாப்பிட்றவங்களா இருந்தால் நாங்கள் சொன்ன அளவே நீங்கள் பயன்படுத்திக்கலாம். சும்மா அட்டகாசமான ஒரு மதிய விருந்துனா முதியோர்கள் வந்து இன்றைக்கி ரொம்ப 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 கொடுத்து வச்சவங்க.
நல்லா சூப்பராக வந்துருங்க. எலும்பே உடையுதுன்னா பாருங்களேன், அந்த அளவு நல்லா வெந்திருக்கு. நம்ம காஷ்மீர் மிளகாவோட ஒரு வாட்டி ஒரு கால் வேக்காடு, அதுக்கப்புறம் மசாலாவோட ஒரு முக்கால் வேக்காடு, நல்லா அந்த கடைசி நம்ம கொதி வரும்போது கரம் மசாலா போட்டோம் பார்த்தீங்களா, அதெல்லாம் சேர்ந்து சூப்பராக கறியில் இருந்து நல்லா சாஃப்டாக இருக்குது.
இந்த விருந்து வந்து இன்றைக்கி இந்த முதியோர்கள்லாம் இவ்வளோ சந்தோஷமாக சாப்பிட போகிறாங்க அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குன்னா, இந்த சந்தோஷத்துக்கு காரணம் யாருன்னு பார்த்தோம்னா மார்ஷல் மற்றும் ஜாஸ்மின் கன்னியாகுமரியிலேருந்து இந்த விருந்து கொடுக்க சொன்னாங்க. அதே மாதிரி நம்ம தயார் பண்ணியாச்சு. முதியோர் இல்லத்துக்கு போக போகிறோம்.
போகலாமா?
கண்டிப்பாக.
வெள்ளை சாதம், பஞ்சாபி தாபா சிக்கன் கிரேவி, ரசம், பொரியல், கேசரி.
தாயும் தந்தையுமான இறைவா, இந்த மதிய வேளையிலே எம் அன்பு பிள்ளைகளுக்கு இந்த உணவை கொடுத்திருக்கக்கூடிய மார்சல், ஜாஸ்மின் இந்த குடும்பத்தையும் கரங்களில் ஒப்புக் கொடுக்கிறோம். அன்பு தகப்பனே, இந்த ஏழை எளிய பிள்ளைகளுக்கு இந்த உணவை இவர்கள் வழியாக கொடுத்திருக்கிறீர். தொடர்ந்து இவர்களுடைய எல்லா விதமான நிலைகளிலும் நீர் இவர்களோடு பயணித்தருளும். இவர் எடுக்கக்கூடிய முயற்சிகளிலும் இவர்களோடு பயணித்தருளும். இந்த அன்பின் விருந்தை படைத்திருக்கக்கூடிய வேளையில நீர் இவர்களோடு நிறைவான உடல் உள்ள சுகம் தந்து பாதுகாத்தருளும். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூயாவி இந்த உணவை நிறைவாய் ஆசீர்வதித்து இதை உண்பவர்கள் உம்முடைய அன்பையும் ஆசீர்வாதத்தையும் நிரம்ப பெறுவார்களாக. ஆமென். இந்த வேளையில் இன்றைய நாளிலே உங்களுக்கு உணவு படைத்திருக்கக்கூடிய திருவாளர் மார்சல், திருமதி ஜாஸ்மின் இவர்களுக்காக நாம் அனைவரும் நன்றி கூறி கரவொலி எழுப்புவோம். மார்சல், ஜாஸ்மின் அந்த குடும்பத்திற்காக நீங்க இன்னைக்கு பிரேயர்ல தொடர்ந்து ஜெபிங்க. என்ன
நல்லா இருக்கா? சாப்பிடு, பொறுமையாக சாப்பிடுங்க. நல்லா இருக்கா? சாப்பிடுங்க. நல்லா இருக்குங்களா? நல்லா இருக்குங்களா? பாத்திரம் எப்படி இருக்குங்க?
ரொம்ப டேஸ்டா இருக்கு, நல்லா அருமையா செஞ்சிருக்கிறாங்க.
நல்லா இருக்கா ஐயா?
நல்லா இருக்கு சார்.
நல்லா இருக்குங்களா? நல்லா இருக்காங்க.
நல்லா இருக்கு ஐயா.
நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு. நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு.
இப்போ பார்த்துருப்பீங்க, மத்திய விருந்து கிட்டத்தட்ட ஒரு 160லேருந்து 165 பேருக்கு சிறப்பான முறையில் விருந்து கொடுத்துருக்கோம். இந்த விருந்து கொடுக்க சொன்னது யாருன்னு பார்த்தோம்னா மார்ஷல் மற்றும் ஜாஸ்மின். அவங்க வந்து கன்னியாகுமரி மாவட்டத்துலேருந்து இந்த விருந்து கொடுக்க சொன்னாங்க. அவங்க ஆசைப்பட்ட மாதிரியே இந்த முதியோர்களெல்லாம் எவ்வளோ சந்தோஷமாக சாப்பிட்டாங்கன்னு பார்த்துருப்பாங்க. அவங்க எந்த காரியத்தை நினச்சி இந்த விருந்து கொடுக்க சொன்னாங்களோ அந்த காரியம் சீக்கிரம் வெற்றி பெற்று அவங்க குடும்பம் இன்னும் மேல் மேலும் வளர்ந்து எல்லா செல்வங்களும் பெற்று நீடூடி வாழணும் என்று katrathukaialavu குடும்பத்தின் சார்பாகவும் இன்றைக்கி பசியார்ன முதியோர்கள் சார்பாகவும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
இதே மாதிரி உதவியெல்லாம் நீங்களும் செய்யணும்னு நினச்சா நம்ம சேனலை வர நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். katrathukaialavu சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.
மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
ஃபேஸ்புக்கில் பேஜ் இருக்குது, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.